Velan Tamizh Magal YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஐயா நம்ம கிட்ட அவங்க மீன் வளர்ப்பில் வந்து எப்படி வெற்றிகரமாக வளர்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து சுய தொழில் முனைவோருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நமக்கு சொல்ல அவங்களுடைய அனுபவத்தை வந்து நம்ம கிட்ட ப பகிர்ந்துக்க இருக்காங்க. கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம், என் பெயர் கார்த்திக்குமார். நீ திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் தாலுக்கா புலோராங்குடிக்காடு கிராமத்தை சேர்ந்ததான். நான் வந்து பத்தாவது வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். ஒரு காலகட்டத்தில் எங்களுக்கு பிரதான தொழில் வந்து மீ இதுதான், நெல் தான் இருந்தது. அதிலேருந்து ஒரு மாற்று மாற்றம் வேணும்னு நினைக்கும் போது அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு மீன் வளர்க்குறது சௌகரியமாக தெரிஞ்சது. அப்போ வந்து தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்து மூலமாக நாகூர் மீரான்னு ஒருத்தர் இருந்தார். அவரோட வழிகாட்டுதலின் பேரில் முத முதன்னு குளம் அமைச்சு, குளம்னா ஃபஸ்ட்டு ட்ரையல் ஃபார்ம் அமைச்சோம், ஒரு பண்ணைக்குட்டை மாரி. அப்போ பண்ணைக்குட்டை திட்டம்லாம் கிடையாது, இருந்தாலும் பண்ணைக்குட்டை மாதிரி அமைச்சு அதில் மீன் வளர்த்து பார்த்தோம். மீன்னா பொதுவான இது எப்படின்னா, நீங்கள் நாட்டு கெண்டை மீன்கள் தான், கெண்டை மீன் வகைகள் தான். அதில் வந்து கட்லா, ரோகு, மிருகால், சீசி, புல், இந்த அஞ்சு ஆறு வகையான கெண்டைகளையும் வளர்த்தோம். அதில் வந்து சீன பெருங்கண்டைகளான வெள்ளிக்கண்டை, சில்வர்னு ரெண்டுமே வந்துச்சு. அதை மார்க்கெட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னுட்டு அதை ரெண்டையும் நிப்பாட்டிட்டு இதுங்களை மட்டும் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போதைக்கு. அப்போ அந்த ட்ரையல் ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கிலோ எடுத்தோம், ஒரு இருபது கிலோ பாண்டில் வந்து.
ம்
இப்போ அன்னைய லெவலுக்கே ஒரு பெரிய லாபகரமாக தொழிலாக தெரிஞ்சது. அப்புறம் திருப்பி இருந்த மூணு ஏக்கர் நிலத்தையும் பண்ணையை அமைச்சு அப்போ வந்து முதல் கட்டமாக அதாவது கலைப்பு முறையில் மீன் எடுக்கிறது, அதாவது மாதம் மாதம், அதாவது மாதம்னா முப் வாரம் வாரம் மீன் பிடிக்கிறது மாதிரி வச்சுருந்தோம்.
ம்
எப்படின்னா ஒரு பெரிய பாண்டில் கொண்டாந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் பாண்டில் ஒரு இருபது முப்பதாயிரம் குஞ்சை ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் ஒரு பாண்டில் ஒரு ஒரு முந்நூறு கிராம் இரநூறு கிராம் சைஸாக இப்போ மாற்றி அதில் போட்டு ஒரு மாதத்துக்கு ரெண்டு முறை ஹார்வெ ஹார்வெஸ்ட் பண்ணோம் சுழற்சி முறையில்.
சரிங்க.
திரும்ப வந்து திரும்ப பிடிச்சிட்டு திருப்பி மீன் குஞ்சை விட்டுட்டு திரும்ப மீன் குஞ்சு விடுறது, அதாவது விடும்போதே ஒரு இரநூறு கிராம் சைஸில்.
ம் ம்
அது ஆரம்ப கட்ட காலத்தில் தெரியாதப்போ கொண்டாந்து விட்டுக்கிட்டு இருந்தோம். அது மாதிரி எப்படின்னா அதுக்கு தீவனம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இப்போ ரெண்டு வேளை தீவனம் கொடுப்போம்.
ம்
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் தவிடு கடலை புண்ணாக்கு கலந்து கொடுத்துட்டு இருந்தோம், நம்ம சாதாரண த அரிசி தவிடும் கடலை புண்ணாக்கும். அப்புறம் இடையில கொஞ்ச நாள் வந்து கம்பெனி தீவனத்துக்கு மாறணும். அது பொருளாதார சூழ்நிலைக்கு நம்ம ஒரு லாபகரமாக இல்லைங்கிறதுனால திரும்பவும் நம்ம எப்பவும் போல் தயாரிக்கிற தவிடு, எண்ணெய் எடுத்த தவிடையும், எண்ணெய் எடுத்த தவிடில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நம்ம தவிடு கடலை புண்ணாக்கு ஒன் is to ஃபோருங்கிற ரேஷியோவில் கலந்துக்கிறது.
ம் என்னென்ன கொடுப்பீங்க? என்னென்ன கலந்து கொடுப்பீங்க? ம்
ஒரு கிலோ கடலை புண்ணாக்குன்னா நாலு கிலோ தவிடு கலந்து கொடுத்துட்றது.
ம்
கொடுத்து அதை வந்து ஃபார் ஐநூறு கிலோ மீன் இருக்குன்னா ரெண்டு பர்சன்ட் கணக்கு பண்ணி கொடுப்போம்.
ம்
முந்நூறு கிராம் சைஸில் அரை கிலோ சைஸுக்கு மேலே மீனை வளர விட மாட்டோம்.
ம். ம்.
ஏன்னா அரை கிலோ சைஸுக்கு மேலே மீன் வளர்ந்துச்சுன்னா உங்களுக்கு அது எடுத்துக்கிற தீவனமும் நம்ம அது வளர்கிற வளர்ச்சியும் ஒரே சீவனாக இருக்கும்.
ம்.
அதனால ஒரு நமக்கு லாபகரமாக இருக்காது.
ம்.
அரை கிலோவிலேருந்து அறநூறு கிராம் சைஸ் தான் அதிகபட்சமாக மீனை எடுக்கிறது, எடுத்துருவோம்.
ம்.
அந்த பண்ணையை அமைச்ச பிறகு திருப்பி ஒரு தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சோம்.
ம்.
மீன் குஞ்சு வாங்குறதுக்கு க அதிகமான செலவாகுதுன்னு சொல்லிட்டு நுண் குஞ்சம் கொண்டாந்து அந்த சின்ன பாண்டில் ரெக்கவர் ஸ்டாக் பண்ணிடுறது.
ம்.
முப்பது நாள் கழித்து அந்த இதை எல்லாத்தையும் எடுத்து நம்மளே எடுத்துக்கிட்டோம். இப்போ அதிகபட்சம் நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் இந்த முப்பதாயிரம் குஞ்சும் நம்ம முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்.
ம்.
இப்போ வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்குகிறோம். மூணு வெரைட்டிலையுமே ஒரு ஒரு லட்சம் குஞ்சு வாங்கும்போது நமக்கு அதில் வந்து முப்பது பர்சன்ட் பத்து பர்சன்ட் கிடைச்சா கூட போகிறோம்.
ம்.
பத்தாயிரம் குஞ்சு பத்து பர்சன்ட்டுங்கிறது ஒரு லட்சம் குஞ்சுக்கு நமக்கு வந்து அது அறநூறுவா எழுநூறுவாய்க்கு வாங்கியிருந்தோம். இப்போ ஆயிரத்தி சுச்ச ரூபா வருது. இப்போ அதை வந்து நமக்கு திருப்பி நம்ம அதை வந்து ஸ்டாக் பண்ணி இதாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸ்டாக் சைஸ் குஞ்சா, அதாவது கிலோவுக்கு நாலு ஒரு எட்டு ஒம்பது நீங்கள் நூறு கிராம் நூற்றம்பது கிராம் சைஸாக இருக்கிறத எடை வச்சு கிலோ கணக்கில் வளர்க்குறவங்களுக்கு நம்மளே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம். வளர்க்குறவங்களுக்கு கொடுக்குறீங்க, சப்ளை பண்ணுறீங்க.
அதை ஒரு அதாவது ஸ்டாண்டர்ட் பண்ணி வச்சுருந்து கொடுக்குறோம்.
ம். ம்.
ஆறு மாதம் குஞ்சா அது போய் அடுத்த மூணு மாதத்தில் அரை கிலோ சைஸ் வந்துடும்.
ம்.
அது மாதிரி ஸ்டண்ட் பண்ணி வச்சுருந்து தீவனத்துக்கும் இப்போ இடத்தேர்வுக்குமான இடம் கம்மியான இடத்துல ஒரு ஒரு ஏக்கர் இதில் ஐம்பது அறுபதாயிரம் குஞ்சை ஸ்டாக் பண்ணி தீவனத்தை கொடுத்து வைக்கிறது. ஒரு நாலு மாதம் கொடுப்போம்.
ம்.
நாலு மாதம் கொடுக்கையில் அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இடம் வந்து நெருக்கடியாக இருக்கிறதுல தீவனத்துக்கு போட்டியில் வளர்ந்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
திடீர்னு நீங்கள் அதை கொண்டு பிரித்து தனியாக விடும்போது தீவனத்தை நீங்கள் கொடுக்கும்போது அது சுதந்திரமாக வாழ்கிறப்போ நிறைய நல்ல குரோத் இருக்கும்.
ம்.
அதாவது மாதத்துக்கு நூறு கிராம் சொல்லி வளர்க்கலாம். நீங்கள் மூணு மாதத்தில் முந்நூறு கிராம் நீங்கள் கொண்டு வர்றது ஒரு இரநூத்தம்பது கிராம்னா அரை கிலோ சைஸ் வந்துடும் நிறையா.
ம். ம். ம்.
அது மாதிரி மேக்ஸிமம் இப்போ நாங்கள் விடுறது என்னன்னா பெரிய மீனாக விடும்போது, அதாவது ஸ்டாண்டர்ட் சைஸு ஸ்டாக் சைஸ் விடும்போது ஏக்கருக்கு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு விடுவோம் ஒரு ஏக்கர் அளவு பரப்பளவில் நீர்நிலையில்.
சரி. ம். சரி சரி.
இதில் வந்து விவசாயத்தை விட நல்ல லாபகரமாக இருக்குது. அதையும் அந்நில இதில் ஒரு பெரிய தொழில்நுட்பம் என்னென்னா ஆள் பிரச்சனையே நமக்கு தேவையில்லை.
ம்.
நம்மளோட ஒரு ஆள் இருந்தால் போதும்.
ம்.
நம்மளுக்கு வந்து வேற யார் எந்த ஒரு தொழில் ஒருத்தட்ட போய் வேலைக்கு போகணுமோ இல்லை ஒரு நமக்கு நேரத்தை வீணடிக்கணுங்கிற அவசியமே இல்லை. காலையில் போனோமா மீனுக்கு தீவனத்தை போட்டோம், வந்தோம், வந்து கரையில் இருக்கிற தென்னையை வச்சுருப்போம், வாழை வச்சுருக்குறோம், அதில் பராமரிச்சுக்கிட்டு நமக்கு ஒரு ஒரு ரொம்ப உழைப்பு இல்லை, கடினமான நம்ம நார்மலான உழைப்பில் மனிதன் வச்சுருந்தோம்னா ஒரு ஒரு ஏக்கர் கொண்டா இருந்தால் போகிறோம் அவங்கக்கிட்ட.
ம்.
ஒரு ஒரு ஏக்கர் குளத்துலையும் எப்படி இருபத்தஞ்சி முப்பது நாற்பது தென்னை மரத்துக்கு மேலே வைக்கலாம்.
சரி.
கிட்டத்தட்ட அரை ஏக்கரில் உள்ள வைக்கிற தென்னை மரத்தை நம்ம ஒரு ஏக்கர் குளத்துலேயே வச்சிடுறோம். இப்போ இப்போ
நீங்கள் தென்னை மரம் மட்டும் வச்சுருக்கீங்களா, வேறு ஏதாவது வச்சுருக்கீங்களா?
வாழை வச்சுருக்குறோம், தென்னை வச்சுருக்குறோம் கரையில்.
ம்.
வாழையெல்லாம் வந்து ஹைப்ரிட் வைக்காமல் நம்ம நாட்டு வாழையை வச்சுருக்குறோம்.
ம்.
கற்பூரவள்ளி, பூவணி. ஏன்னா நம்ம வந்து நாலு பக்கமும் குளம் இருக்கிறதுனால நம்ம வந்து வேறு எந்த ஒரு பூச்சிக்கொல்லி இதெல்லாம் கொடுக்க முடியாது வாழைக்கு.
ம்.
அதனால நம்ம இயற்கையாக உள்ள நம்ம நாட்டு ரகங்களையே வாழையில் வந்து மொந்தன் இதுபோல் நம்ம சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
ரெண்டாவது அந்த வாழையில் வர்ற இலைகள் எல்லாம் புல்லு கண்ட இதுகளுக்கு தீவனமாக பயன்படுத்திக்கிறோம்.
ம்.
பயன்படுத்திக்கிட்டு இதை வளர்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம அந்த தொழிலில்.
சரி.
இதில் வந்து தென்னை வந்து நாற்பது நாளைக்கு ஒரு முறை வெட்டு வரும், அது ஒரு ப்ராஃபிட்டு.
ம்.
இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா இப்போ தேன் பெட்டி கூட வைக்கிறாங்க, எல்லோரும் வைக்கலாம். நமக்கு வந்து நாலு பக்கம் வயல்வெளி இருக்கிறதுனால புகை வந்து அடித்து தேன் பெட்டி ஓடி போகுது, தேன் குஞ்சு ஓடி பறந்துடுது.
ம். தேனீக்கெல்லாம் பறந்துருது. ம்.
அதனால அதை வைக்கிறது இல்லை.
ம்.
தேனி வச்சா இன்னும் நமக்கு குரோத்து ஒரு பக்கம் லாபங்கிறத விட வருமானங்கிறத விட தென்னையோட ஈல்டு இன்னும் கூட இருக்கும்.
ம்.
அதுக்கான இது ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது ரூமுக்குள்ளே வச்சு இது பண்ணுறது மாதிரி தேனீக்களை ஒரு குடோன் இருக்குல்ல, குடோனில் அதை வளர்க்குறது, அதுலேருந்து வெளியில் போகிறது, புகை வந்து குடோனுக்குள்ளே வந்து தாக்காதுல்ல உங்களுக்கு.
சரி சரி. ம்.
அது மாதிரியான முயற்சி பண்ணிகிட்ருக்கோம் இப்போ ஒரு இதில்.
ம். சரி சரிங்க.
அதே மாதிரி இப்போ மீன் வந்து நம்மளே ஒட்டுமொத்தமாக பிடிச்சிட்டு போய் நின்றுட்டு மல்லு கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. வியாபாரியை வர சொல்லி அவங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறதுனால நமக்கு வந்து ஒரு எந்த ஒரு சிரமமும் இல்லை.
ம்.
ஏன்னா அவங்க ஒரு ப ஆளாக வந்துடுவாங்க நம்மளோட பிடிக்கிறதுக்கு.
அவங்களே வந்து பிடிச்சிக்குவாங்க. ம்.
பிடிக்கும்போது நமக்கு நமக்கு ஆள் செலவு குறைச்ச, ரெண்டாவது வந்து நம்ம மீனை எடுத்துக்கொண்டு வச்சுக்கிட்டு விற்க முடியலை, திருப்பி கொண்டாந்து விட முடியாது, போக முடியாது, உயிர் இழந்து செத்து போவோம், ந நஷ்டமாகிற வேலையெல்லாம் இல்லை.
ம். ம்.
அவங்களுக்கு தேவைக்கு அன்றைக்கி எவ்வளோ தேவையோ அதை பிடிச்சி நம்ம ஸ்பாட்லேயே கொடுத்துருவோம்.
ம்.
இப்போ இதையே நம்ம ஒரு கடை, இப்போ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கடை வச்சுருக்கிறாரு, இந்தியாவிலேயே ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. தம் வடூரில் மட்டும்தான் லைவ் ஃபிஷ் விற்கிறது.
ம்.
அதை பார்த்து தான் எல்லாருமே இப்போ உயிர் மீன் கொண்டாந்து விற்க ஆரம்பிச்சிருக்காங்க.
சரி சரிங்க.
அதாவது எப்படின்னா தொட்டிக்குள்ளே கொண்டு விட்டுட்டு அப்படியே மீன் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம பகுதியில் மட்டும்தான் அது நடந்துக்கிட்டு இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. அது வந்து கல்கட்டாவிலேருந்து வந்த ஒரு விசி மீன்வள கல்லூரிலேருந்து வந்தவர் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டார், இது எப்படி பண்ணுறீங்கன்னு.
ம்.
ஏன்னா நம்ம பக்கத்தில் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தான் குளங்கிறதுனால பிடிச்சி கொண்டு போய் தண்ணியில் விட்டு விற்கிறது, லைவாக மீனை காமிச்சு மக்கள்கிட்ட விற்கிறது.
தண்ணியிலே விட்டுடுறாரு. ம்.
இப்போ நம்ம பகுதியை பொறுத்தவரை நம்ம செத்த மீன் அதிகம் யாரும் வாங்க மாட்டாங்க.
அது அது ஐஸில் வச்சுருப்பாங்க அப்படின்ட்டு.
ஒன்லி ஐஸ் வச்சதெல்லாம் வச்சு வாங்க வாங்க செத்து போயிட்டனால மீன் வாங்க மாட்டாங்க.
ம். ம்.
லைவ் ஃபிஷ் மட்டும் தான் அதிகம் வாங்குவாங்க. அது கெண்டை மீனை பொறுத்தளவில். அது நம்ம இது வந்து எல்லா வகையிலையும் நமக்கு சௌகரியமாக இருக்கிறதுனால ஆள் செலவு பிரச்சனை இல்லை, நல்ல ஒரு லாபகரமான தொழில் இருக்குது.
சரிங்க.
நம்மளுடைய ஒரு ம சாதா ஒரு குடும்பத்துக்கு தேவையானதை ஒருத்தர்கிட்ட போய் வேலைக்கு செஞ்சு நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஏக்கர் குளம் வச்சுருந்தா நமக்கு தேவையை பூர்த்தி செஞ்சுக்கலாம்.
சரிங்க. இப்போ நீங்கள் வந்து பண்ணை அமைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சு முதல்ல ஆரம்பத்தில்?
இப்போ நம்ம ஆரம்பிக்கும்போது பண்ணை வந்து நாங்கள் வந்து புதுசாக பண்ண ஆரம்பித்ததுனால கொஞ்சம் பயந்துக்கிட்டு குளத்தை வந்து ஃபுல்லாக என்டையர் மண் எடுக்காமல் உழுது அப்படியே கரையாக கட்டிக்கிட்டோம் அப்படியே.
ம். ம். ம்.
அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு ஒரு எட்டு அரை நடுப்பு மையத்தில் ஒரு அடி எடுத்திருப்போம், கரை ஓரத்துலலாம் அரை அவரேஜ் முக்கால் அடி அளவுக்கு எடுத்திருப்போம்.
எத்தனை அடி ஆழத்தில்?
மண்ணை எடுத்து கொண்டாந்து உழுது கொண்டு வந்து உழுது வச்சிருந்த மண்ணை எடுத்து கொண்டாந்து கரையாக கட்டிக்கிட்டோம்.
ம். ம். ஆ.
பக்கம் வய இப்போ மே பக்கத்து வயலுக்கு நமக்கு அதிகபட்சம் பண்ணிங்கன்னா ஒரு அடி தான் பள்ளமாக இருக்கும்.
ஆ.
கிட்டத்தட்ட அது வந்து டிராக்டர் டோசர் தான் வச்சு நம்ம பண்ணிட்டோம். அது ஒரு எழுபதாயிரம் ரூபா செலவாயிடுச்சு ஆரம்பத்தில், எழுபத்தி ஐயாயிரம் செலவாயிடுச்சு அதில்.
ம். சரிங்க.
கரை அமைக்கிறதுக்கு. திருப்பி நாளைக்கே நமக்கு தேவையில்லைன்னா கூட நம்ம லெவலிங் பண்ணி மட்டம் பண்ணிடலாம் உடனே வயலாம்.
இப்போ இப்போ வரைக்குமே நீங்கள் அப்படி தான் வளர்த்துட்ருக்கீங்க?
ஆமாம் ஆமாம், அது நமக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது.
ஆ.
நமக்கு தேவையான அளவு மண் வெளியில் எடுத்து நம்ம மண்ணை எடுத்து விட்டு வெளியில் அனுப்பலை.
ம்.
நமக்கு ஒரு கரிசல் மண், வயல்வெளி வண்டல் மண்ணுங்கிறதுனால நம்ம என்ன பண்ணோம், உழுது கொண்டு வந்து மண்ணை கொண்டு வந்து கரையில் அமைச்சு அதிகமான தேவையான மண் மேலே தேக்கி நிப்பாட்டி வச்சுக்கலாம்.
ம். ம்.
கரிசல் மண்ணில் கசிவு தண்ணி க தண்ணி கசிகிறது ரொம்ப குறைச்ச.
ம். ம்.
அதனால நம்ம ஒரு அடி பள்ளம் எடுத்து மண்ணை எடுத்து மித்த மாதிரி வெளியில் கொண்டு போய் தள்ளாமல் நம்ம அங்கனே வச்சு அமைச்சு வச்சுக்கிட்டதுனால நமக்கு செலவு ரொம்ப குறைச்ச.
சரி சரி.
எழுபதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் என்டையரும் பூராவும் ஒரு மீட்டருக்கு மேலே நீங்கள் மண்ணை எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது அந்த மண்ணை கொண்டு நீங்கள் அப்புறப்படுத்துறது அதுக்கான காசு செலவெல்லாம் கூட வரும் உங்களுக்கு.
ம். ம்.
இது நீங்கள் அப்படியே ரவுண்டாக எடுத்து கீழே உழுதுட்டு அப்படியே கீழே இருந்து எடுத்து நாலு கரையாக கட்டிக்கிட்டோம். அதை அதிகபட்சம் ஒரு அடி பள்ளம் எடுத்தால் ஒரு அடி மேலே ஒன்று ஒரு அடி வயல்வெளியில் மண்ணை எடுத்து மேலே மூணு அடி கரையை கட்டிக்கிட்டு நாலு நாலரை அடி உயரமாக்கிக்கிட்டோம் கரையை.
ம். ம். அதுக்கப்புறம் தென்னம்பிள்ளை எல்லாம் வச்சுருக்கீங்க.
அதில் கரையில் தென்னையை வச்சு வாழை போட்டுக்கிட்டோம்.
ம்.
அதுலேருந்து அதில் வந்து ப இன்னும் பண்ணலாம். நல்லதாக இருந்தால் மார்க்கெட் பக்கமாக இருந்தால் முருங்கை அது மாதிரி கீரை வகை எல்லாம் பண்ணலாம்.
ம்.
பக்கத்தில் காய்கறி பயிர் பண்ணலாம்.
காய்கறி பயிர் எல்லாமே பண்ணலாம்.
ஏன்னா நம்ம மார்க்கெட் பக்கமாக இருந்தால் பண்ணலாம். நம்ம வீட்டுக்கு பண்ணிக்கிறோம். ஆனால் வியாபார நோக்கத்தில் பண்ணோம்னா நம்ம மார்க்கெட் கொண்டு போகிற தூரத்துக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
அதனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணலை.
அதனால் நம்ம வாழை தான் அதிக மேஜராக பண்ணுறது. நம்ம வாழையும் தென்னையும் தான் அதிகமாக வச்சுருக்குறோம்.
சரி சரி.
காய்கறியெல்லாம் நம்ம சொந்த வீட்டுக்கு மட்டும் பண்ணிக்கிறது தான் அதில்.
சரிங்க. இந்த ஏரேட்டர் பற்றி எதாவது பண்ணுறீங்க?
இப்போ இது இப்போ நாங்கள் எப்படின்னா ஏரேட்டர் வசதியெல்லாம் வைக்கிறது இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா மீன் வந்து பிரதானமாக சுவாசம் வந்து தண்ணியோட இதில் தான் இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு அதிகபட்சம் போட்டிங்கன்னா ஏரேட்டர் வசதியை போட வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
ஏரேட்டரே வேண்டாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு போட்டிங்கன்னா இது வந்து கெண்டை மீன் வந்து ஏரேட்டர் போட்டோம்னா தண்ணியில் ஒடியாந்து பாயிற தன்மை உள்ளது.
ம். ம். துள்ளி துள்ளி போகும்.
தண்ணி எந்த பக்கம் எந்த திசைக்கு ஓடுதோ அந்த திசையை நோக்கி ஒடியாந்து பாயும்.
ம். ம்.
பாயும் போது என்ன ஆகும்னா ஏரேட்டரில் அடிபட்டு போகும்.
ஆ.
இறால் மாதிரியெல்லாம் இருக்காது இது.
ம்.
இப்போ ஏரேட்டரில் இந்த வேறு மாதிரி கம்ப்ரஸர் ஏரேட்டர் இருக்குது.
ம்.
அது தேவையில்லை நமக்கு.
சரி சரி.
நம்ம நெருக்கடியாக விட்டு வளர்க்குறதுக்கு தேவையில்லை. அந்த அளவுக்கு நெருக்கடி விட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
சதுர மீட்டருக்கு ரெண்டு சதுர மீட்டருக்கு ஒரு மீன் கணக்கு பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கணக்கு பண்ணி விட்டோம்னா நம்ம ஒன்றரை சதுர மீட்டருக்கு ஒன்று கணக்கு பண்ணி விட்டாலே போகிறோம்.
சரி சரி. ம்.
ரெண்டு வேளை தீவனம் கொடுக்குறோம். தீவனம் வந்து நம்ம தவிடு கடலை புண்ணாக்கு கொடுக்குறதுனால நமக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும்.
ம்.
அதாவது நம்ம இப்போ கம்பெனி தீவனம்னா கிலோ நாற்பது ரூபா வருது. நீங்கள் வந்து இது ச தவிடு புண்ணாக்குன்னா நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா தான் நமக்கு அடக்கமே வரும் ஒரு கிலோவுக்கு.
ம்.
அதிகபட்சம் தீவனம் தயாரித்து ஒரு கிலோ தவிடுக்கு புண்ணாக்கு சேர்த்து காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா ஒன்று is to ஃபோருங்கிற விதத்தில் கொடுத்தீங்கன்னாலே போதுமானது.
ம். வேறு எதுவும் கலக்கல, இது ரெண்டு மட்டும் தான்.
வேறு ரெண்டு ஒன்று கலக்க இதை மட்டும் கொடுத்தாலே போதும்.
ம்.
தவிடு கடலை புண்ணாக்கு மேல் உணவாக கொடுத்தா போதும்.
ம்.
இது நம்ம தண்ணியை பிளான்டான் பண்ணி வச்சுருப்போம். எப்படின்னா மாதம் இப்போ பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை சாணம் கல கலந்துருவோம் தண்ணியில் கரைச்சி.
எவ்வளோ கலப்பீங்க ஒரு ஏக்கருக்கு? எவ்வளோ?
ஒரு ஏக்கருக்கு எப்படியும் ஒரு இரநூறு கிலோ சாணத்தை ஒரு பச்சை சாணத்தை கரைச்சிருவோம்.
ம்.
கரைச்சதுமே அந்த பிளான்டான் குறையாமல் இருக்கும். மீனுக்கு தேவையான உணவு அதிலே இருக்கும். நம்ம மேல் உணவாக கொடுக்கறது எதுக்குன்னா ஒரு சப்போர்ட்டிவ் தான்.
ஆ.
எல்லா மீனுக்கும் நம்ம தீவனம் கொடுக்க முடியாது. ரெண்டாவது தண்ணியை மினரல் பண்ணுறது எப்படின்னா முறையாக வந்து குளத்தை வெட்டி தண்ணி சுண்ணாம்பு அடிப்போம். நூற்றம்பது கிலோ சுண்ணாம்பு அடிப்போம் ஏக்கருக்கு.
ம்.
சுண்ணாம்பு அடித்து தண்ணியை விட்டு திருப்பி அதில் ஒரு பத்து நாள் கழித்து சாணம் கரைப்போம்.
ம். ம்.
சாணம் கிட்டத்தட்ட இரநூறு கிலோ சாணத்தை கரைச்சி தான் மீன் கொஞ்சம் ஸ்டாக் பண்ணுவோம்.
ம்.
திரும்ப ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது குறைஞ்சதை அந்த பிளான்ட் அந்த தண்ணியில் உள்ள ப இது குறையாமல் இருக்கிறதுக்காக, பிளான்டன் குறையாமல் இருக்கிறதுக்காக சாணம் கரைச்சிக்கிட்டே இருப்போம்.
ம்.
ஒரு இரநூறு கிலோ நூ நூறு கிலோ கரைப்போம் மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு இதில்.
ம். சரி.
அதே மாதிரி திரும்ப மறுமுறை கடைசியாக இறச்சி சுத்தமாக எல்லாத்தையும் பிடிச்ச பிறகு காய வைப்போம். கண்டிப்பாக ஒரு மாதம் குளத்தை காய வச்சு அந்த மேலே இருக்கிற அந்த பொறுக்கு மண்ணோட மீனோட டஸ்ட்டு கிஸ்டெல்லாம் எல்லாத்தையும் வறண்டி கொண்டாந்து இந்த தென்னைகளுக்கு உரமாக அள்ளி போட்டுட்டு திரும்ப மறுபடியும் வாய்ப்பு இருந்தால் உழுவோம், இல்லைன்னா சுண்ணாம்பு அடித்து ஒரு மாதம் காய போட்டு சுண்ணாம்பு அடித்து வழக்கம் போல் திருப்பி தண்ணியை விட்டு சாணத்தை கரைச்சி திருப்பி மாற்றிக்கிட்டே இருப்போம் மீன்.
ம். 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 சுண்ணாம்பு அடிச்சு. ஆ. ஆ. ம். மீன் பிடிச்சோடனே ஒவ்வொரு முறை பிடிக்கும் போதும் இப்படி பண்ண
ஒவ்வொரு முறையும், அதாவது எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு முறைங்கிறத விட ஒரு மா வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சுருவோம்.
கண்டிப்பாக செஞ்சுருவீங்க.
அதை கண்டி ஒரு வருஷத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக செஞ்சுருவோம். அந்த மாதிரி காய வச்சுருவோம்.
சரி.
எந்த ரெண்டு குளத்தையும் மாறி மாறி பண்ணிக்குவோம். இதை காய வைக்கும்போது அது ஒரு மாதம் இது பண்ணி மாற்றி வச்சுக்கிறது.
ம்.
இதில் வந்து மெயின்
மீனுக்கு ஏதாவது நோய் தாக்கம் மாதிரி ஏதாவது இருந்துச்சுங்களா பார்த்தீங்களா?
நோய் தாக்கத்துக்கு நம்ம ரொம்ப அதிகம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம சொந்த குளங்கிறதுனால தண்ணி வந்து ஆற்று தண்ணி விடுறதில்ல.
ம்.
அது ஏதாவது கிள பருவநிலை மாற்றம் ஏற்படும் போது இந்த மேற்கொண்டு இந்த இந்த கம்பெனி தீவனம் போடும்போது தான் இந்த இந்த உண்ணி மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ஆ.
இப்போ இதில் வந்து அந்த அதுக்கு வந்து அதுக்கு இப்போ அந்த மாதிரியான கலை கால சூழ்நிலை மாற்றம் வரும்போது பனிக்காலங்களில் அந்த மாதிரி மேற்கொண்டு அந்த அந்த ஒரு ஒரு வைர இது வந்ததுன்னா அதுக்கான மருந்து நம்மளே நமக்கு தெ ஓரளவுக்கு தெரியும். இப்போ இந்த நம்ம கடையில் இருக்கிற பூட்டெக்ஸு, அது வந்து சைபர்மெத்தின் காம்பினேஷன், அது வந்து கரெக்டாக ஏக்கருக்கு பூட்டெக்ஸ்னு ஒரு மருந்து இருக்குது. அதை நீங்கள் வந்து பொதுவாக அப்ளை பண்ணிக்கலாம். தண்ணியில் கரைச்சி அடிச்சிங்கன்னா இன்னும் மேலே வெள்ளை ரத்தம் உள்ளது எல்லாமே செத்து போகும். அந்த நோயில் தண்ணியில் உருவாகிற பூச்சி கீச்சி எல்லாமே செத்து போயிடும், நோட்டான்ஸ் எல்லாம்.
ம்.
அது வந்து அதனால் ஒரு பிரச்சனை இருக்காது.
அதனால் மீனுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைங்க? ம்.
நீங்கள் அளவு கரெக்டாக இருக்கணும். ஒரு ஏக்கருக்கு நூறு எம்எல்.
ம்.
அது வெயில் வர விட்டு கரெக்டாக பத்து மணிக்கு வெயில் அடிக்கணும். ஸ்ப்ரிட் ஆகிறது மாதிரி ஆஃப் எவாப்ரேட் ஆகிறது மாதிரி இருக்கணும்.
ஆ.
அது மாதிரி மழை பெய்யிறப்ப அடிக்கக்கூடாது.
ம்.
அதெல்லாம் சின்ன விஷயம் தான், ரொம்ப இது கிடையாது. நோய் தாக்கம் அதிகம் இருக்காது. ஏன்னா நம்ம மேக்சிமம் நம்ம ஆற்று தண்ணி விடுறதில்ல, போர் தண்ணி தானே பாய்ச்சிரும், அதனால இருக்காது.
ம்.
அப்படி இருந்ததுன்னா ஒன்றும் பெரிய பாதிப்பு வந்துடாது. அதுக்கு சாதாரணமாக நம்ம மஞ்சள் பொடியை கரைச்சி அடிக்கலாம். அந்த இது பூட்டெக்ஸ் சைபர் மெத்தின் காம்பினேஷன் உள்ள பூட்டெக்ஸ் அடிக்கலாம்.
ம்.
கிளீர்னு இருக்குது, பூட்டெக்ஸ்னு ரெண்டு கம்பெனி இருக்குது, அதை அடிப்போம். அதுலேயே ரொம்ப என்ன தேவைப்படுதுன்னா இன்னும் அந்த இன்னும் இந்த வைரஸ் பிரச்சனை இருந்துச்சுன்னாக்கா ரொம்ப தண்ணி குளம் காய விடாமல் ரொம்ப இந்த தென்னை கிண்ண மட்டை கிட்ட விழுந்து சுத்தம் பண்ண முடியாமல் போகிற காலகட்டங்களில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதிரியான ஒட்டுண்ணி இருக்கும்.
ம்.
அது அந்த பூட்டெக்ஸ் மருந்து நூறு எம்எல்ஓ இரநூறு எம்எல் மண்ணெண்ணையும் கலந்து தெளிச்சிட்டோம்னா அந்த இது பூரா செத்து போகும்.
எத்தனை நாள் கழித்து மீன் பிடிப்பீங்க அதுக்கப்புறம்?
மேக்சிமம் மருந்து அடித்த பிறகு எப்படி இருந்தாலும் ஒரு மூ ஒரு பதினஞ்சு நாளைக்கு எதுவுமே பண்ண முடியாது.
ம்
மீனே வந்து அதிகபட்சம் பண்ணிங்கன்னா நாலு மாதத்துக்குள்ளே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம விடும்போதே நூற்றம்பது கிராம் சைஸில் விடுவோம்.
ம்
நமக்கு மாதம் நூறு கிராம்னு கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஐநூறுலேருந்து அறநூறு கிராம் சைஸில் பிடிச்சிருவோம் மீன்.
ம் அதுதான்.
நான் சொன்னேன் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மீன் வளர்கிறதுக்கும் அது எடுத்துக்கிற தீவன செலவும் நமக்கு ஒரு ஒரு லாபகரமாக இருக்காது.
ம் லாபகரமாக இருக்கணும்.
ஆ அரை கிலோ சைஸுக்குள்ளே இருக்கையிலே இது பண்ணிட்டா தான் நமக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்.
ம் ம் சரிங்க ஐயா.
ம்
இவ்வளோ நேரம் வந்து மீன் வளர்ப்பு பற்றி ஒரு வெற்றிகரமான உங்களுடைய வெற்றி கதையை வந்து சுய தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக நீங்கள் வந்து எடுத்து சொன்னீங்க. உங்களுக்கு Velan Tamizh Magal யூடியூப் சேனல் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றி.
நன்றி.